ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து முதல் திருமொழி 10வது பாசுரம் கடைசி பாசுரம். வண்டார் பொழில் சூழ் நறையூர் நம்பிக்கு என்றும் தொண்டாய் கலியன் ஒலி செய்தமிழ் மாலை தொண்டீர் இவை பாடுமின் பாடி நின்றாட உண்டே விசும்பு உந்தமக்கு இல்லை துயரே. வண்டார் பொழில் சூழ் நறையூர் நம்பிக்கு என்றும் தொண்டாய கலியன் ஒலி செய்தமிழ் மாலை தொண்டீர் இவை பாடுமின் பாடி நின்று ஆட உண்டே விசும்பு உந்தமக்கு இல்லை துயரே. தொண்டீர் அப்படின்னு பெருமானுடைய அடியார்களேன்னு கூப்பிடுறார். வண்டார் பொழில் சூழ் நறையூர் நம்பிக்கை, வண்டுகள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த திருநறையூரில் எழுந்தருளியிருக்கும் பெருமானுக்கு என்றும் தொண்டாய எப்பொழுதும் தொண்டனாயிருக்கும் கலியன் ஒலி செய் தமிழ் மாலை திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த தமிழ் மாலை. அதான் அர்த்தம். தொண்டீர் வண்டார் பொழில் சூழ் நறையூர் நம்பிக்கை என்றும் தொண்டாய கலியன் ஒலி செய் தமிழ் மாலை இவை பாடுமின், இந்த பாசுரங்களை பாடுங்க. பாடி நின்றாட இவைகளை பாடி ஆட அவைகள் அதற்கேற்றாற்போல் ஆட உந்தமக்கு உங்களுக்கு விசும்பு உண்டு துயரே இல்லை அப்படின்னு அர்த்தம். விசும்பு உண்டே விசும்பு உந்தமக்கு இல்லை துயரே அப்படின்னு இருக்கு. இவை பாடுமின் பாடுங்கிற பாடி நின்றாட பாடுதல் ஆடுதல் இதுக்கு அதற்கேற்றாற்போல் ஆடுதல் இவற்றை நீங்கள் செய்தால் விசும்பு உண்டே உங்களுக்கு வைகுந்தம் நிச்சயம். உந்தமக்கு விசும்பு உண்டு உந்தமக்கு துயரே இல்லை உங்களுக்கு துயர் ஏதும் இல்லை அப்படின்னு முடிக்கிறார் இந்த பலஸ்ருதி பாசுரத்தை. ஸோ ஏழாம் பத்தில் முதல் திருமொழி இப்படி முடிகிறது. பாசுரம் படிக்கலாமா? வண்டார் பொழில் சூழ் நறையூர் நம்பிக்கை என்றும் தொண்டாய கலியன் ஒலி செய்தமிழ் மாலை தொண்டீர் இவை பாடுமின் பாடி நின்றாட உண்டே விசும்பு உந்தமக்கு இல்லை துயரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.